வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பொது தமிழ் பழைய புக்கில் இயல் 10இல் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தோன்னா இதுவாட வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பழைய புக்குக்கு கம்ப்ளீட்டாக வந்து நம்ம நோட்ஸ் போட்ட மாதிரி கணக்கு ஆகிடும். ஸோ இதுதான் வந்து கடைசி வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம 11th 12th பார்க்க போகிறோம் பழைய புக்கு. சரி வாங்க இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டில் கட்டாய தமிழ் தேர்வு ஓல்டுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன், அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். சீக்கிரம் செல்லுக நேர்வழியில், அதை சத்தைகள் கூடிய தூர்க்க முன்னே நோக்கிய அத்திசை நேர்த்திசையில் துளி சோம்பலுமின்றி நடையெடு நீ. இந்த கவிதை வரி இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு மற்றும் ஆசிரியர் யாருன்றாங்க. பூத்தது மானுடம், அதாவது நிற்க நேரமில்லை, சாலை இளந்திரையன் வந்து எழுதியிருப்பாங்க. ஆக்சுவலாக இவர் வந்து சிலபஸில் கிடையாது, பட் இருந்தாலும் பார்த்துங்க நல்லது. கால்கள் இரண்டு படைத்தவன் நீ பெருங்காலும் மலைகள், கால்கள் இரண்டும் படைத்தவன் நீ பெருங்கல்லும் மலையும் கடப்பதற்கே, மேலிரு கைகள் அவைகளுண்டு அங்கு விம்மும் புதர்கள் அறுப்பதற்கே. ஸோ இது வந்து பூத்தது மானுடம் நிற்க நேரமில்லையில் சாலை இளந்திரையன். அதுக்கு அடுத்து போவோம். கண்ணிரண்டுள்ளன முன்னடக்க இரு காதுகள் உண்டு துணை வரவே, விண்களை கீறி வழி சமைக்க உன்றன் வீர மனமுண்டு செல்லுகவே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூத்தது மானுடம். ஒன்றும் கவலை இல்லை, இது வந்து சிலபஸில் இல்லை, சரிங்களா? சும்மா ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க. இன்றிலை பாருவம் என்றிருந்தால் வழி என்னென்னவாகுமோ ஓரிரவில் சிற்றிலை பாருக முற்றிடத்தே தம்பி தேன் வந்து பாயும் உன் நெஞ்சிடத்தே. ஸோ அப்படின்றாரு. இது வந்து சாலை இளந்திரையன் தான். சாதனை பூக்களை ஏந்தும் முன்னே இங்கு நல்ல செடிகளை பாரிடுமே அப்படின்றாங்க. வேதனை யாவும் மறந்து பார் செடி வெற்றி கொண்டேந்திய பூவினிலே. சாலை இளந்திரையன் அவர்கள் பற்றி அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்றாங்க. ராமையா அன்னலாட்சி, சரிங்களா? ராமையா அன்னலட்சுமி, அன்னலட்சுமி, அன்னலாட்சியில் அன்னலட்சுமி, ராமையா அன்னலட்சுமி. என்ன சார் எல்லாம் தப்பு தப்பாக படிக்கிறீன்றீங்களா? நானும் உங்களை மாதிரி தானே. சாலை இளந்திரையன் அவர்களின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்றாங்க. ஸோ ராமையா அன்னலட்சுமி. சாத்தப்பன் விசாலாட்சி யார்? மூக்கை, அதாவது இவர் கண்ணதாசனுடைய அப்பா அம்மா பேர் சாத்தப்பன் விசாலாட்சி. வெங்கட்ராமன் அம்மணியம்மாள் வந்து பெரியாருடைய அப்பா அம்மா பேர். சரிங்களா? ராமையா அன்னலட்சுமி அப்படின்றது வந்து சாலை இளந்திரையனுடைய அப்பா அம்மா பேர். அடுத்து போவோம். சாலை இளந்திரையன் அவர்கள் பிறந்த ஊர் என்ன அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாலை நயினார் பள்ளிவாசல். சாலை நயினார் பள்ளிவாசல். அடுத்து கீழ்கண்டவற்றுள் யார் தில்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை விரைவு உரையாளராக தமிழ்துறை தலைவரானார்ன்றாங்க. ஸோ சாலை இளந்திரையன் தான். உலகத்தமிழ் ஆராய்ச்சி கழகம் பார்த்துக்குங்க. உலகத்தமிழ் ஆராய்ச்சி கழகம், இந்திய பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஆசிரியர் மன்றம், இந்திய பல்கலைக்கழக தமிழ் ஆசிரியர் மன்றம், தில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம், உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் சாலை இளந்திரையன். 1991 தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்றவர் யாருன்னா அதுவும் சாலை இளந்திரையன் தான். சாலை இளந்திரையன் அவருடைய காலம் 6/9/1930 முதல் 4/10/1998. சரிங்களா? 30/98. புரட்சி முழக்கம், உரை வீச்சு ஆகிய நூல்கள் தமிழக அரசின் சிறந்த நூலுக்கான பரிசு பெற்றுள்ளன. இந்த நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம், உரை வீச்சு. அடுத்து போவோம். வினையே ஆடவர்க்கு உயிர் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா குறுந்தொகை. வினையே ஆடவர்க்கு உயிர்னு சொல்றது குறுந்தொகை. முன்னீர் வழக்கும் மகடுவோடு இல்லைன்னு சொல்றது தொல்காப்பியம். 2022 குரூப் 4 கொஸ்டின். தற்போது டேஸ் கல்வியில் தேர்ச்சி என்பதுதான் பெரும்பாலான பணிகளுக்கு அடிப்படையாக உள்ளது. மேல்நிலை கல்வி. சரிங்களா? மேல்நிலை பள்ளி. தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களுக்கு அரசு பணியில் 20 விழுக்காடு ஒதுக்கி தமிழக அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் இராணுவம், காவல் முதலிய துறைகளில் சேர்வதற்கு வாய்ப்புண்டு அப்படின்றாங்க. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொன்னது வந்து திருமூலர். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலத்தனம் அப்படின்னு சொன்னது வந்து தாராபாரதி. வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலத்தனம் என்பவர் தாராபாரதி. ஒருமை பன்மையை பிழையை நீக்கி எழுதுக. நாலாவது பாருங்க. தமிழகத்தில் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளன. தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளன. சரிங்களா? உள்ளன. அடுத்து போவோம். ஒருமை பன்மை, அதுவும் நாலாவது பாருங்களேன். பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றனர். பெண்கள் எல்லா துறையிலும் பணிபுரிகின்றனர். சரிங்களா? அடுத்து போவோம். இது மாதிரி வந்து ஈஸி. நெக்ஸ்ட் வந்து சந்திப்பிழை தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் வந்து ஒருமை பன்மை பார்த்தோம். இப்போ சந்திப்பிழை, அந்த இத்து இப்பு இதெல்லாம் வச்சு கைத்தொழில் இங்கே வந்துச்சு பாருங்கள். கைத்தொழில் ஒன்றை ஒன்றை கற்றுக்கொள். சரிங்களா? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். அடுத்து போவோம். சந்திப்பிழையை நீக்கி எழுதுக.
பெண்கள் குடும்பத்தை பொறுப்புடன் நடத்த பெயரச்ச விகுதி வல்லினம் மிகாது, சரிங்களா, வேண்டுமெனவும் கடல் கடந்து செல்ல வரும், சரிங்களா, செல்லக்கூடாதெனவும் கூறி வந்தனர். அதாவது வந்து குசுடு துப்புரு இங்கே வந்து போவது, இங்கே வந்து கூ வருது, அதனால் முன்னாடி வந்து வல்லினம் மிகுது, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து போவோம். உலக இலக்கியத்துறையில் நிகழ்ந்த ஒரு மாபெரும் புரட்சி எது கண்டெடுப்பு அப்படின்றாங்க. காகிதம் கண்டெடுப்பு தான், கண்டுபிடிக்கப்பட்டது தான் ஒரு மாபெரும் புரட்சின்றாங்க. ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்து மனிதனாக கருதுவான் என கூறியுள்ளவர் யார் அப்படின்னா யுனெஸ்கோ நிறுவனம் வந்து சொல்லுதான், இன்ஃபர்மேட்டிவ் மேன், சரிங்களா. டேஸ் நகர அரசுகளே முதன் முதலாக மக்களுக்கான நூல் நிலையங்களை அமைத்தன. கிரீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைப்ரரி அமைச்சிருக்கிறாங்க. புத்தக சாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாசகசாலை, படிப்பகம், நூல் நிலையம், பண்டாரம் என நூலகம் பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, பண்டாரம், வாசகசாலை, படிப்பகம், நூல் நிலையம். ஸோ இதில் ஆங்கிலத்தில் லைப்ரரி என்னும் சொல் வழங்குகிறது. டேஸ் மொழியில் லிப்ரா என்னும் சொல்லிற்கு புத்தகம் என்று பெயர். அப்போ லைப்ரரி என்றால் அந்த நூலகத்துக்கு லைப்ரரின்றாங்க. அப்போது லிப்ரா அப்படின்றது, லிப்ரா என்ற சொல்லுக்கு புத்தகம் என்பது பொருள். இந்த லிப்ரா அப்படின்றது எந்த மொழி சொல்லுனா லத்தீன் மொழி சொல் தான் லிப்ரா, சரிங்களா. லிப்ரா என்றால் லத்தீன் மொழி சொல். இந்தியாவில் உள்ள நூலகங்களில் கல்கத்தா தேசிய நூலகம் முதன்மையானது. இதில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன. ஸோ கல்கத்தா நூலகம் தான் வந்து தேசிய நூலகம் முதன்மையானது. இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழக அரசுதான் 1948ஆம் ஆண்டு சென்னை பொது நூலக சட்டத்தை இயற்றி நூலக பணிகள் சீராக செயல்பாட்டிற்கு வித்திட்டது. 1948 அமைச்சிருக்கிறாங்க. அடுத்து போவோம். டேஸ் என்பது பாடநூல்களை கொண்டு அறிவை விதைக்கும் களம் அப்படின்றாங்க. பள்ளிகளில் மாணவர்கள் ஓரிடம், நூலகம் வேறிடம் என்ற நிலையை மாற்ற நம் பள்ளி கல்வித்துறை புத்தக பூங்கொத்து என்னும் வகுப்பறை நூல் திட்டத்தை தொடங்கியுள்ளது. புத்தக பூங்கொத்து, சரிங்களா, புத்தக பூங்கொத்து. டேஸில் உள்ள நியூபோர் என்ற ஊரில் கிமு 2000 ஆண்டிற்கு முந்தைய சுமார் 2500 களிமண் பலகைகளில் எழுதப்பட்டிருந்த நூல்களின் தொகுப்பு கண்டெடுக்கப்பட்டதுன்னா பாபிலோனியா. நூலக பண்பாட்டிற்கான விதிகளை உருவாக்கி தந்த சீர்காழி சி. ரா. அரங்கநாதன் இந்திய நூலக தந்தை என போற்றப்படுகிறார். தமிழகத்தில் உள்ள மிக பழமையான நூலகங்கள் பற்றி சொல்கிறாங்க. சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சை 1820. ஒரு புக்கில் பார்த்தா 1100 அதாவது 1122ன்னு கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 1820ன்றாங்க. மேக்ஸிமம் இதுதான் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஏன் அப்படின்னா அப்போ தான் வந்து இந்த இரண்டாம் சரபோஜி, சரிங்களா, அப்போ அவருடைய காலம் அது. ஆகையினால ஓகே, அடுத்து போவோம். ஆனால் அந்த கருத்து பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இருந்தது அங்கே, நான் சரஸ்வதி மகால்ன்றது ஏற்கனவே இருந்தது, அது வந்து புதுப்பிச்சவர் தான் வந்து சரபோஜி மன்னன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்கிறாங்க. நீங்கள் இதில் இருக்கிறது பார்த்துங்க. சரஸ்வதி மகால் நூலகம் 1820, அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, சரிங்களா. கன்னிமரா நூலகம் 69, கீழ்த்திசை நூலகம் கொடுத்து வச்சுக்கிறாங்க. கீழ்த்திசை நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 1896 வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா புக்கில் அது மாதிரி தான் கொடுத்து வச்சுருந்தாங்க. சென்னை பல்கலைக்கழகம் நூலகம், சரிங்களா. சென்னை பல்கலைக்கழகம் 1857, ஆனால் சென்னை பல்கலைக்கழக நூலகம் 1907. அண்ணாமலை பல்கலைக்கழக நூலகம் சிதம்பரத்தில் வந்து 1929. நெக்ஸ்ட் பாருங்கள், டாக்டர் உவேசா நூலகம் சென்னை 1940. இங்கே பாருங்கள், டாக்டர் உவேசா நூலகம் வந்து 1942 தான் நம்ம வச்சுக்கிறோம். ஆனால் இங்கே 47ன்னு கொடுத்து வச்சுக்கிறாங்க. புக்கில் இருக்கிறது தான். மறைமலை அடிகளார் நூலகம் சென்னை 1958, மதுரை காமராசர் பல்கலைக்கழக நூலகம் 1966, உலக தமிழ் ஆராய்ச்சி நூலகம் சென்னை 1970, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இது மட்டும் தெரியுங்க 1981, சரிங்களா. இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தம் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்றணி, சரிங்களா. தற்குறிப்பேற்றணி, தன் குட்டல் குறிப்பு குட்டல் ஏற்றம் குட்டல் அணி தான் தற்குறிப்பேற்றணி. தன் குட்டல் குறிப்பு குட்டல் ஏற்றம் குட்டல் அணி தற்குறிப்பேற்றணி, சரிங்களா. ஸோ அடுத்து போவோம். புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, சரிங்களா. ஸோ இந்த இதுவில் தற்குறிப்பேற்றணியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தையல் துயர்த்துக்கு அதாவது தரியாது நற்சிறகாம் கையால் வயிறலை து காரிருள் வாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெய்யோனை வாவுபரி தேறிய வாவென்றழைப்பது போல் அதாவது கூவினவே கோழி குலம் அப்படின்ற விடியற் காலையில் கோழிகள் கூவுதல் ஒரு இயல்பான நிகழ்ச்சி, சரிங்களா. ஆனால் கவிஞர் என்ன சொல்கிறாரு, ஆனால் கவிஞர் காட்டில் நள்ளிரவில் கணவனை பிரிந்து வருத்தமுற்று தமயந்தியின் துயரை போக்க இருளை நீக்குவதற்கு தேரேறி விரைந்து வருமாறு ஞாயிறை கோழி கூட்டங்கள் கூவி அழைத்ததாக தன் குறிப்பை ஏற்றி கூறுறாராம், சரிங்களா. ஓகே, புகழ்வது போல இது வந்து வஞ்ச புகழ்ச்சி அணி, இது தெரியும். தேவர் அணையர் கரை, அதாவது தேவர் அணையர் கயவர் அவர் தாம் மேவன செய்தொழுகலான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே ஒன்று பாருங்களேன், கல்லால் அடித்ததற்கோ அதாவது கல்லால் அடித்ததற்கோ காலால் உதைத்ததற்கோ வில்லால் அடித்ததற்கோ வெட்கினீர் சொல்வீரால் மஞ்சுதனை சூழும் மதிலானை காவாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து திருப்பாற்கடலை கடைந்தும் போது உண்டாகிய நஞ்சினை சிவபெருமான் உண்டு தேவர்களை காத்தார் என்பது புராண கதை இந்த மாதிரி சொல்கிறார். இதனை காளமேக புலவர் சிறிது மாற்றி ஒருவன் கல்லால் அடித்ததற்காகவும் இன்னொருவன் காலால் உதைத்ததற்காகவும் வேறொருவன் வில்லால் அடித்ததற்காகவும் வெட்கமடைந்து உயிர் வாழ விரும்பாமல் நஞ்சை உண்டார் என பழிப்பது போல சிவபெருமானை புகழ்ந்துள்ளார். எனவே இது வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு செய்யுளில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தருவது செம்மொழி சிலேடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செம்மொழி சிலேடை. ஒரு செய்யுளில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒன்றிற்கு மேற்பட்ட பொருளை தருவது. சரிங்க, பிரிவுபடாமல் நின்று அது மாதிரி சொல்லணும்னா செம்மொழி சிலேடை. இரட்டுற மொழிதல் பற்றி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து விளக்கம் இரட்டுற மொழிதல் அணி அப்படின்றாங்க. ஒரு சொல் இரு பொருள்பட அமைந்து வருவதால் இரட்டுற மொழிதல் எனப்படும். இதனை சிலேடை எனவும் வழங்குவார்கள். இது செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை என இரு வகைப்படுகிறது. ஒரு செய்யுளில் ஒரு சொல் பிரிவுபடாமல் நின்று ஒரு ஒன்றிற்கு மேற்பட்ட பொருட்களை தருவது செம்மொழி சிலேடை எனப்படும். ஆடி குடத்தடையும் ஆடும்போதேயிரையும் மூடி திறக்கின் முகங்காட்டும் ஓடி மண்டை பற்றின் பரபரெனும் பாரி அதாவது பாரில் பின்னாக்கு முண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் பாடுறாங்க. சரிங்களா? சரி, ஓகே, அடுத்து போவோம். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல் பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தருதுன்னா அது வந்து பிரிதி மொழிதல் அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து இந்த எடுத்துக்காட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு சொல் தனித்து அதாவது செய்யுள் கிடைமறிக்கும் சேர்ப்பலகை அப்படின்னு சொல்லி இது அதாவது செய் வயல், செய் என்றால் வயல் அல்லது வீடு, பலகை அப்படின்னா பல கைகள் தான் பலகை அப்படின்றாங்க. பலகை. தாழ்னா முயற்சி, தாழ்பால்னா அதாவது தாழ்னா முயற்சி, தாழ்பால் ரெண்டுமே வரும். துய்யனா தங்க அழகான அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துய்யனா தங்க அழகான. இப்பாடலில் ஆடுகதவும் ஒன்றுக்கொன்று சமம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, அதெல்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை, விடுங்க. செய்யுளில் முன்னர் வந்து சொல் மீண்டும் மீண்டும் வந்து வேறு பொருளை தருவது சொல் பின்வரு நிலையணி. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சொல் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் மழை அப்படின்றது சொல் பின்வரு நிலையணி தான். செய்யுளில் ஒரே பொருள் தரும் பல சொற்கள் வருவது பொருள் பின்வரு நிலையணி. இந்த பொருள் பின்வரு நிலையணி பாருங்கள். அவிழ்ந்தன தோன்றி அலர்ந்தன காய நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை அப்படின்ற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு கொடுத்துருக்குறாங்க? பொருள் பின்வரு நிலையணிக்கு வந்து எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து செய்யுளில் முன்னர் வந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது சொல் பொருள் பின்வரு நிலையணி. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்னு. இது வந்து சொல் பொருள் பின்வரு நிலையணி. உவமையை கூறி பொருளை பெற வைப்பது பிரிது மொழிதல் அணி அப்படின்றாங்க. பீலிப்பை சாக்காடும் அச்சிடும் அப்பண்டம் சால மிகுதி பெறின். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிது மொழிதல் அணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. Small rudders guide great ships அப்படின்றாங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். You must walk before run, சிந்தித்து செயல்படு. Distance lends enhancement to the view அப்படின்றாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சை. மெஷர் is a treasure அப்படின்றாங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. Make hay while the sun shines அப்படின்றாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து முக்கியமானதுன்னா அந்த ஒரு 2-3 வார்த்தை கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமானது. இந்த முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, அப்புறம் வினையும் ஆடவர்க்கு உயிர் இது, புரட்சி முழக்கம் உரை வீச்சு இது யாருது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். அதுமாரி லைப்ரரி அப்படின்னா ஆங்கில வார்த்தை, லிபரானா நூலகம் அப்படின்றது லத்தீன் வார்த்தை. இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது 11th 12th கட்டாயம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.